ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்க வேண்டாம் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, வேணும் வேணும்னு தான் கேட்பாங்க பார்த்துக்கிடுங்க. அப்படி இருக்கும். இப்போ 100 கிராம் அளவு சுண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ ஒரு குட்டி உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. பாப்பா தான் இதை எனக்கு ஹெல்ப் பண்ணா பார்த்துக்கிடுங்க உடைக்கிறதுக்கு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், அப்புறமா 4 பல் பூண்டு. இப்போ இதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் பார்த்துக்கிடுங்க. அது கூட கொஞ்சமாக உளுந்து, அப்புறம் 4 காஞ்ச மிளகா, பச்சை இந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு வதக்கணும் பார்த்துக்கிடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கறனால நல்லா நுரைச்சிக்கிட்டு வருது பார்த்துக்கிடுங்க எண்ணெய், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அது வதங்குறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா உப்பு போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வதங்க விட்டுறணும் பார்த்துக்கிடுங்க. இப்படி அதுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறம் இந்த சுண்டைக்காய் தட்டி வச்சு சுண்டைக்காய் உள்ளே போட்டு நம்ம வதக்கணும் பார்த்துக்கிடுங்க. இது எதுக்கெல்லாம் சரியாகும்னா பிள்ளைங்களுக்கு வயிற்றுல இருக்க அந்த பூச்சிலாம் செத்து போயிடும் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் ஊட்டச்சத்து குறைபாடுனால குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை மாதம் 2 தடவை கொடுக்கலாம். ஏன் வாரத்துக்கு ஒரு நேரம் கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அப்புறம் இப்போ வந்து கடைசியாக நான் கொஞ்சமாக புளி போட்டிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இதை வந்து மீடியம் தீயில வச்சு தான் நம்ம வதக்கணும். அப்பப்போ இதை கிளறி விட்டுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ இதை தனியாக எடுத்து நம்ம ஆற வச்சுக்கிடுவோம். சரியா? ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடணும். தேவையான அளவு உப்பு பார்த்துக்கிட்டு நம்ம உப்பு போடணும்னா போட்டுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்ல பலன் இருக்கும் பிள்ளைங்களுக்கு. அப்புறம் மூல நோய் உள்ளவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த மூல நோய் பிரச்சனையே வராது. கடைசியாக கடுகு, உளுந்து, அப்புறம் வரமிளகா போட்டு தாளித்து இறக்கிறணும் பார்த்துக்கிடுங்க.